என் பிள்ளை என்ன நேசிக்கலையே, என் கணவனார் என்ன நேசிக்கலையே, என் மனைவி என்ன நேசிக்க கூடாதா, இந்த இடத்துல என்ன எனக்கு நேசம் வராதா, அதற்காக ரொம்ப வெக்ஸாகி ரொம்ப அழுது கண்ணீர் வடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த லேயாளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் வந்து சாட்சியா நிறுத்தி சொல்றாரு, நீ எதுக்கு பின்னாடி ஓடாதீங்கன்னா, அன்பிற்கு பின்பாக நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை, நேசத்திற்கு பின்பாக இந்த உலகத்திற்கு நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய அன்பும் எனக்கு, நான் அதுக்கு பின்னாடி ஓட மாட்டேன். ஆனா நான் ஒன்று அறிவேன், என்னை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். இந்த லேயாளை குறித்து நிறைய கேரக்டரை வந்து நான் தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, எப்படியாவது இந்த தேவனுடைய மனுஷனாகிய யாக்கோபனுடைய பாசத்தை எப்படியாவது தன் பக்கமா இழுக்கணும்னு ரொம்ப பிரயாசப்பட்டவங்க யார் அப்படின்னா இந்த லேயாள். அப்படின்னா எப்படியாவது தன்னுடைய கணவனார் தன்னை நேசிக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டவங்க இவங்க. ஆனா இவருடைய நேசம் முழுக்க முழுக்க யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ராகேல்கிட்ட தான் இருந்துச்சு. இவங்க மேல ஒரு பரிதாபம் கூட அவருக்கு வரல, இவங்க கூட ஒரு பாசம் கூட அவருக்கு வரவே இல்லை பெருசா. ஏன்னா அவரையும் நம்ம வந்து என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா ரொம்ப வந்து தப்புன்னு டக்குன்னு சொல்லிட முடியாது. ஆனா திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவர் அடிச்சாரு திட்டினாரு அப்படின்னு சொல்லப்படலை. ஆனா இந்த மனுஷனுடைய நேசத்தை கையில கொண்டு வருவதற்காக இவங்க நிறைய பிரயாசம் எடுக்கிறாங்க, நிறைய பிரயாசம் எடுக்கிறாங்க. நீங்க இதுல ஒரு சத்தியத்தை வந்து ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். ஒரு மனுஷனுடைய நேசத்தை நம் பக்கமாய் திருப்புவதற்கு என்ன பண்ணியும் ஒருத்தருடைய அன்பை அவங்களுடைய பர்மிஷன் இல்லாம நம்மளால அவங்க அன்பை நம்மளால சுதந்திரிக்க முடியாது, சுதந்திரிக்க முடியாது. அதனால நேசத்துக்கு பின்னாடி அலைகிற, நேசத்துக்கு பின்னாடி ஓடுகிற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பெரிய பாடமா அமையட்டும். அன்பிற்கு பின்னாடி ஓடுறாங்க பாருங்களேன் நிறைய பேர். ஐயோ எவ்வளவு தெரியுமா, நான் வந்து கண்களால பார்க்கிறேன், அவ்வளோ வருத்தமா இருக்குது. ஒரு வாலிப பையன் வந்து அவ்வளோ நல்ல வாலிப பையன் எங்கிட்ட வந்து அவ்வளோ அழுறான், அவ்வளோ அழுறான், கண்ணீர் விட்டு அழுறான். என்ன அழுறான் அப்படின்னு சொன்னா, என் மனைவி என் கூட சேர்த்து வைங்க, என் மனைவி என் கூட சேர்த்து வைங்க. அவங்க அப்பாட்ட போய் அழுறான், அவங்க அம்மாட்ட போய் அழுறான், அந்த பொண்ணுடைய காலில் பிடிச்சி கெஞ்சி அழுறான். ஆனா அந்த பொண்ணுடைய மனசு திரும்பவே இல்லை, அவங்க அம்மா அப்பாவுடைய மனசு திரும்பவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பொண்ணுக்கு இவன் மேல என்ன வரல, அன்பு வரல. நான் அப்ப அவன்கிட்ட சொல்றேன், எப்பா நீ அன்பை வந்து காசு கொடுத்து வாங்க முடியாதுப்பா. அன்பை வந்து நீ போய் இப்படி கஞ்சுறதுனாலயோ அழுறதுனாலயோ அந்த அன்பு வராது. நீ அன்பை தேடி போகாத. அன்பை நீ தேடி போன அப்படின்னு சொன்னா அது உனக்கு கிடைக்காது. அன்பு அப்படின்றது வந்து எப்படி வரும்னா தானா வரணும்ப்பா. அது வரும், அது நம்ம கொண்டு வர முடியாது. ஒரு இடத்துல நம்மளை நேசிக்கிற அன்பு வரலன்னு சொல்லும் போது ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து அதை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ரொம்ப அழகா வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரணும். சில இடத்துல இருந்து நம்மளை நேசிக்கலையா, நேசிக்காத ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து திரும்ப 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 அதுக்குள்ள விழுறது மாதிரி நம்ம போயிடக்கூடாது. ஒருத்தர் வந்து நம்மளை இவ்வளவுதான் நேசிக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை ஆண்டவர் தான் நமக்கு தரணும். கர்த்தரை தவிர வேற யாரு தர முடியும்? இந்த நான் என்னை வாசிக்கிறேன் பாருங்க ஒரு சில வசனங்களை, எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அப்படின்னா தன்னை திருமணம் செய்த முறைப்படி திருமணம் பண்ணின தன்னுடைய ஒரு கணவனார் தன்னை நேசிக்கணும்னு நினைச்சு இந்த மகள் படுற பிரயாசத்தை பாருங்க. நீங்க வாசிக்க முடியும், வாசிக்கலாமா? நீங்க 29ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தின 31வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? ஆமென். 29ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். ஹலோ, இப்போ இந்த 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 இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பிள்ளைய வந்து பெத்தெடுக்கிறாங்க. அப்போ இந்த பிள்ளையை பெத்தெடுக்கிறது, இந்த பிள்ளையை கர்ப்பம் தரிக்கிறதுக்கு இவங்க என்ன பாடுபட்டாங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டவரே அந்த அனுக்கிரகத்தை கொடுத்தாரு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் குழந்தை வயிற்றுல உண்டாகி அந்த முதல் குழந்தைக்கு அவங்க பேர் வைக்கும் போதே என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போவாவது என் கணவனார் என்ன பண்ணுவாருன்னா, மறுபடியும் அவள் ஒரு கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினால் இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயர் வைத்தாள். அந்த இடத்துல குழந்தைய சுமந்தது யாருக்குன்னா தன்னுடைய கணவனா இருக்கு. அந்த குழந்தையை பெத்தெடுத்தது யாருக்கு அப்படின்னு சொன்னா தன்னுடைய கணவனா இருக்கு. சரி, நமக்கு வந்து குழந்தை இல்லாத போதுதான் அவருடைய அட்ராக்ஷன் நமக்கு வரல, அவர் நம்மளை நேசிக்கல. ஆனா இப்ப நமக்கு என்ன வந்துச்சு? ஒரு பிள்ளை நம்ம பெத்தெடுத்துட்டோம். அவருக்கு பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ராகேல் தான் ஃபர்ஸ்ட் குழந்தை பெத்தெடுக்கணும்னு நினைச்சாரு. ஆனா ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுத்துட்டாரு. இப்போ என்னுடைய கணவனார் என்னை நேசிப்பாருன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு பேர் வச்சா வேதம் சொல்லுது, யாக்கோபனுடைய அன்பு அவங்க பேர்ல என்ன பண்ணல, போகவே இல்லை. நெக்ஸ்ட் அடுத்து இந்த அன்பிற்காக அவங்க வந்து நீங்க 32வது வசனத்தை வாசிக்கலாம், 33வது வசனத்தை வாசிக்கலாம். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதையும் கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று அவனுக்கு சிமியோன் என்று பேரிட்டாள். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம், 34வது வசனம். பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று என் புருஷனுக்கு 3 குமாரனை பெற்றபடியினால் அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். அப்போ ஃபர்ஸ்ட் பிள்ளையை பெத்தெடுக்கும் போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி இனியாவது அவர் என்ன பண்ணுவாரு, நேசிப்பார். இல்ல. சோ ரெண்டாவது பிள்ளையை பெத்தெடுக்கும் போது கூட சரி இனியாவது அவருடைய பாசம் எனக்கு வரும். இல்ல. இப்போ மூணாவது பிள்ளையை பெத்தெடுக்கும் போது 3 ஆம்பளை பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டேன், 3 ஆம்பளை பிள்ளைகளை ஏசப்பா எனக்கு தந்துட்டாரு, இப்ப நான் என்ன பேர் வைக்கிறேன்னா இப்ப கண்டிப்பா என்னுடைய ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாரு, நேசிப்பார் அப்படின்னா அவனுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களாமா, லேவின்னு பேர் வச்சார். ஆனாலும் அந்த பாசத்தை அவர்களால என்ன பண்ண முடியல, கொண்டு வரவே முடியல. நீங்க அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம், 35வது வசனம். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிற்று. நீங்க இன்னொரு வசனத்துக்கு, பிள்ளை போர் நின்று போயிற்று. நீங்க 30ஆம் அதிகாரத்தினுடைய 17வது வசனத்துக்கு வாங்களேன், 17வது வசனத்துக்கு வாங்க. லேயா தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார். அவள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 5ஆம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது 18வது வசனம், அப்பொழுது லேயாள், நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு இசக்கார் என்று பெயரிட்டான். 19வது வசனம், அப்புறம் லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 6ஆம் குமாரனை பெற்றாள். 20வது வசனம், அப்பொழுது லேயாள், தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார், என் புருஷனுக்கு நான் 6 குமாரனை பெற்றபடினால் இப்பொழுது அவர் என்னோடே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டார். அப்போ 1ல 2ல 3ல 4ல 5ல இவங்க பிள்ளை பேர் நின்னதுக்கு பிற்பாடு இவங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலைக்காரியே தன்னுடைய மடியில கொடுத்து அவங்க மூலமா சன்னதி வந்ததுக்கு அப்புறம் கூட யாருடைய அன்பை கொண்டு வர முடியல அப்படின்னு சொன்னா யாக்கோபனுடைய அன்பை லேயாளால தனக்கு பக்கமா என்ன பண்ண முடியலன்னா கொண்டு வரவே முடியல. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். கர்த்தர் நமக்கு நிறைய டைம் சொல்றாரு, அவரே நம்முடைய நாயகன், அவரே நம்மை நேசிக்கிறவர். நான் நம்புறேன், இந்த உலகத்துல எல்லாருக்கும் அன்பு வேணும். இந்த உலகத்திற்கு அன்பிற்காக தான் இந்த மனிதர்கள் ஏங்குகிறார்கள், ஓடுகிறார்கள், தேடுகிறார்கள். அன்பில்லாத மனிதன் தேவனை அறியான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா ஒன்று மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க, ஒரு இடத்துல இன்னைக்கு ஒரு இடத்துல போறீங்க, அந்த இடத்துல அன்பு நமக்கு தூரமாக படுதுன்னு நினைக்கும் போது அந்த அன்பு எனக்கு வேணும்னு நினைச்சு நம்ம எடுக்கிற பிரயாசம் கண்டிப்பாக என்ன பண்ணாது அப்படின்னு சொன்னா முழு திருப்தியை நமக்கு கொண்டு வரவே கொண்டு வராது. அந்த டைமிங்க்கு அவங்க நம்ம கொடுத்த பொருளுக்காக, நம்ம செலவு பண்ணின நேரத்திற்காக வேணும்னா நான் உன்னை நேசிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமே தவிர, ஒரு உண்மையான அன்பு நம்ம சொல்லியோ நம்ம செஞ்சோ வரப்போதில்லை. எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா தானா வரணும். தானாய் வராத அன்பிற்கு பின்னாடி நீங்க எவ்வளவுதான் அலைஞ்சாலும் நான் நம்புறேன் அது வீணாத்தான் போகுமே தவிர அது ஒரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரவே கொண்டு வராது. இன்றைக்கு நேசத்திற்காக வருத்தப்படுற எத்தனையோ பேர் இருக்காங்க. என்ன நேசிக்கலையே, என் பிள்ளை என்ன நேசிக்கலையே, என் கணவனார் என்ன நேசிக்கலையே, என் மனைவி என்ன நேசிக்க கூடாதா, இந்த இடத்துல என்ன எனக்கு நேசம் வராதா, அதற்காக ரொம்ப வெக்ஸாகி ரொம்ப அழுது கண்ணீர் வடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த லேயாளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் வந்து சாட்சியா நிறுத்தி சொல்றாரு, நீ எதுக்கு பின்னாடி ஓடாதீங்கன்னா அன்பிற்கு பின்பாக நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நேசத்திற்கு பின்பாக இந்த உலகத்திற்கு நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய அன்பும் எனக்கு, நான் அதுக்கு பின்னாடி ஓட மாட்டேன். ஆனா நான் ஒன்று அறிவேன், என்னை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். எந்த வரைமுறையும் இல்லாமல் நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். நான் எதையும் கொடுக்காமல் நேசிக்கிற ஒருவர் எனக்கு இருக்கிறார். அவர் என்னை நேசித்தது ஒரு நாள் அல்ல. நான் அவருக்கு விரோதமாய் தவறு செய்தோம் அவர் என் மேல் வைத்திருக்கிற பாசம் ரொம்ப பெரியது. அவருடைய அன்பினால் நான் திருப்தியாவேன், அவருடைய நேசத்தால் நான் திருப்தியாவேன். அவர் எனக்கு நல்லவராயிருக்கிறவர். ஹல்லேலூயா.